ஏகம் ஏகம் அத்விதயம், அவன் ஒருவனே, அவனுக்கு நிகரானவர்கள் யாருமே இல்லை. நா கஸ்த கஸ்டின் ஜனித நா கதிபத், நிச்சயமாக அவனுக்கு பெற்றோர்கள் இல்லை, பாதுகாவலன் இல்லை, அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. நான் நஸ்தி பரமா அஸ்தி, நிச்சயமாக அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது என்று ஸ்வஸ்தலோகன உபானிஷத் கூறுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பாருங்கள். திருக்குரான் நெடுகிலும் இந்த ஏகத்துவ கோட்பாட்டை பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாருமே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் எல்லா ஆட்சியும் எல்லா அதிகாரமும் அந்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவனை யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை. தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, மக்களும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. இப்படித்தான் Islam இறைவனை குறித்து பேசுகிறது. மனுஸ்மிருதி 4வது அத்தியாயத்துடைய 6வது வசனம், அந்த இறைவனுக்கு பிறப்பில்லையாம், இறப்பில்லையாம், அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே இல்லையாம் மனுஸ்மிருதி கூறுகிறது. பகவத்கீதை 10வது அத்தியாயத்தின் 12வது சுலோகம், ஆதி தேவன் பிறவாதவன், ஆதி தேவன் பிறவாதவன், அவன் பிறக்காதவன், நாமெல்லாம் அவனால் படைக்கப்பட்டவர்கள், அவன் நம்மையெல்லாம் படைத்தவன், அவனை யாரும் பிறக்க செய்யவே இல்லை, அவனுக்கு தாய் இல்லை தந்தை இல்லை என்று இவ்வளவு பட்டவர்த்தனமாக ரிக்கு வேதம், அதர்வண வேதம், பகவத்கீதை, மனுஸ்மிருதி போன்ற பல்வேறு வகையான உபனிஷத்துகள் தெளிவாக கூறியிருந்தும் எப்படி இந்து சகோதர சகோதரிகளே நம்முடைய கடவுள்களுக்கு, நீங்கள் வணங்குகிற கடவுள்களுக்கு மனைவி, மக்கள், பல்வேறு வகையான உருவங்கள் இவைகளை எல்லாம் கொடுத்து வணங்கி வழிபடுகிற சொல்லுகிற ஆதாரம் எங்கிருந்து பெற்றீர்கள்? உங்களுடைய வேதங்களுக்கு எதிராகவே நீங்கள் நடக்கின்றீர்கள். அந்த வேத நூல் எதை போதிக்கிறதோ அந்த போதனைக்கு நேர்மாறாக நீங்கள் நடக்கின்றீர்கள். எப்படி பூர்ண ஜென்ம ராஜ்யத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்? பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் எப்படி வெற்றி பெறுவீர்கள்? நீங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டாமா? பகவத்கீதை கூறுகிறது 7வது அத்தியாயம் 19வது வசனம், அவன் மகாத்மா, அவனை யாரும் காணவே முடியாது. அவன் மகாத்மா, அவனை யாரும் காணவே முடியாது. மீண்டும் பகவத்கீதை 10வது அத்தியாயம் 14வது வசனம் சொல்லுகிறது, ஆதியாகவனின் வடிவத்தை தேவர்களும் அசூரர்களும் உணர்ந்தவர்களே அல்ல. தேவர்களும் அசூரர்களும் ஆதிதேவனின் வடிவத்தை கண்டதே கிடையாது. பகவத்கீதை கூறுகிறது. எங்கிருந்து கண்டீர்கள் இந்த உருவங்கள் எல்லாம்? பெண் உருவத்திலே கடவுள், குழந்தை உருவத்திலே கடவுள், ஆண் உருவத்திலே கடவுள், பெண் உருவத்திலே கடவுள், கடவுள்களுக்கு மனைவிகள், கடவுள்களுக்கு மக்கள், கடவுள்களுக்கு விகாரமான தோற்றம், 2 தலை, 3 தலை, 10 கை, 15 கை என்றெல்லாம் ஆயுதங்களை கடவுள்களுடைய கையிலே கொடுத்து இந்த கடவுள்களுக்கு உருவங்களை கற்பித்தவர்கள் யார்? பகவத்கீதைக்கு எதிரானது. பகவத்கீதை தெளிவாக சொல்கிறது, அவன் மகாத்மா, அவனை யாரும் காணவே முடியாது.
அந்த மகாத்மாவை தேவர்களும் கண்டதில்லை, அசூரர்களும் கண்டதில்லை. பகவத்கீதை இவ்வளவு தெளிவாக சொல்லி இருந்தும் கோயில்களில் இருக்கிற மனிதர்களாகிய நாம் சமைத்து வைத்து வணக்க வழிபாடு செலுத்துகின்ற இந்த தெய்வங்களுக்கு உருவங்களை கொடுத்தவர்கள் யார் அன்பா அந்த சகோதர சகோதரிகளே? யதார்த்தமாக ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். எனக்கு தாய் உண்டு, உங்களுக்கும் தாய் உண்டு. தந்தை உண்டு, உங்களுக்கும் தந்தை உண்டு. தந்தையும் தாயும் தெளிவாக நமக்கு யார் என்று தெளிவாக தெரிந்தும் யாராவது ஒரு மனிதன் வந்து இவன் தான் உனக்கு தாய் தந்தை என்று சொன்னால் நாமெல்லாம் ஏற்றுக்கொள்வோமா அன்பா அந்த சகோதரர்களே? இவன் தான் உனக்கு தாய், இவர்தான் உனக்கு தந்தை என்று யாராவது வேறு ஏதாவது ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ அழைத்து வந்து சொன்னால் நான் ஏற்றுக்கொள்வேனா? நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் படைத்த இறைவனை, யாரும் காண முடியாத அந்த இறைவனை, எந்த கண்ணும் காண முடியாத அந்த இறைவனை, எந்த இறைவேதமும் இறைவனுக்கு உருவம் உண்டு அதை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லாத ஒரு உருவத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மனித சமூகத்திலே உருவாக்கி வணக்க வழிபாடுகளாக செலுத்துகிறோமே, என்ன நியாயம் அன்பார்ந்த சகோதரர்களே? இறைவன் கேட்க மாட்டானா? இறைவனுடைய சன்னிதானத்திலே நாமெல்லாம் நிறுத்தப்படும் பொழுது இவைதான் கடவுள் என்று உங்களுக்கு யார் சொன்னார் என்று கேட்டால் என்ன பதில்? என்ன பதிலை நீங்கள் எல்லாம் வைத்திருக்கிறீர்கள்? எங்கு சென்று எதுவும் திரும்புவதில்லையோ, எங்கு சென்று எதுவும் திரும்புவதில்லையோ அது என்னுடைய உயர்ந்த உறைவிடம். பகவான் கூறுகிறாராம், கடவுள் கூறுகிறாராம், எங்கு சென்று எதுவும் திரும்புவதில்லையோ அது என்னுடைய உறைவிடம், நான் அமருகின்ற இடம். அது சூரியன் பிரகாசிக்க செய்வதும் இல்லை, அங்கு சந்திரனும் இல்லை, அக்கினியும் இல்லை. அல்லாஹ் திருக்குரானில் சொல்லுகிறான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 7 வானங்களை படைத்து அவன் அரிசின் மீது அமர்ந்திருப்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறானே, அதைத்தான் பகவத்கீதை 15வது அத்தியாயம் 6வது வசனம் கடவுளை குறித்து சொல்லுகிறது. கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுள் பரலோக ராஜ்யத்திலே இருக்கிறார். கடவுள் 7 வானங்களையும் தாண்டி இருக்கிறார். கடவுளை யாரும் கண்டதே கிடையாது. கடவுளை யாரும் காணவே முடியாது. மனிதர்கள் மட்டுமல்ல, தேவர்களும் காண முடியாது, அசூரர்களும் காண முடியாது. இவ்வளவு தெளிவாக அவர்களுடைய வேத நூட்கள் குறிப்பிடுகிறது. ரிக்கு வேதம் 10ஆம் பாகம் 121வது வசனம், அவன்தான் சகல வஸ்துக்களுக்கும் ஆதாரமானவன். எவ்வளவு தெளிவான வார்த்தை பாருங்கள். அவன்தான் சகல வஸ்துக்களுக்கும் ஆதாரமானவன். பூமி, சூரியன், சொர்க்கம் படைத்து பரிபாலிக்க கூடியவனும் அவன்தான். அவன்தான் அனைத்து பொருள்களையும் படைத்தவன். உலகம் அனைத்தும் அவனுடைய கட்டளைக்கு கீழ்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பகவத் ரிக் வேதம் 10வது பாகத்தினுடைய 121வது வசனம் கூறுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள்களை குறித்து எவ்வளவு ஒரு தெளிவான ஒரு கண்ணேட்டம் வேதங்கள் என்று மக்கள் மத்தியில் நம்பப்படுகின்ற வேத நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அவைகளெல்லாம் சமஸ்கிருத மொழியில் இருக்கிற காரணத்தினால் மக்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஏமாந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாவம், நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல அவர்கள் செய்கிற எல்லா தியாகங்களும் சொர்க்கத்திற்காக வேண்டி. அதுதான் ஒரு மனவருத்தத்திற்குரிய ஒரு காரியம். அந்த இந்து சகோதர சகோதரிகள் செய்கிற வணக்க வழிபாடுகள், தங்களை தாங்களே வருத்தி கொண்டு அவர்கள் செய்கிற தியாகங்கள், அதற்காக வேண்டி அவர்கள் உழைக்கின்ற உழைப்புகள், அதற்காக வேண்டி அவர்கள் செலவிடுகிற நேரங்கள், அதற்காக வேண்டி அவர்கள் செய்கிற பொருளாதார தியாகங்கள் அனைத்தும் எதற்கு என்று கேளுங்கள். ஒரு ராமசாமியையோ ஒரு சுப்பாத்தாளையோ அழைத்து ஏன் இந்த வணக்க வழிபாடு எதற்காக என்றால் அக்னி நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றி சொர்க்கம் செல்வதற்கு என்று சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் நம்புகிற இறை வேதம் அப்படி சொல்லவில்லையே என்றால் அவர்கள் அறியாமையிலே திகைத்து போய்விடுவார்கள். அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த உலகத்தில் மனிதர்கள் ஏற்படுத்தியதுதான் கடவுள்களும் மதங்களுமே தவிர இறைவனோ இறை தூதர்களோ அல்லது இறை வேதமோ உண்டாக்கியது அல்ல அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. அது மட்டுமல்ல, உருவ வழிபாட்டை வன்மையாக கண்டிக்கின்ற வேதம் பகவத்கீதை. ஆச்சரியமாக இருக்கிறதா? உருவ வழிபாட்டை வன்மையாக கண்டிக்கின்ற வேதநூல், வேதநூல் என்று நீங்கள் நம்புகின்ற அந்த நூல் பகவத்கீதை உருவ வழிபாட்டை வன்மையாக கண்டிக்கின்றது.